கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாயாவுக்கு வந்து நலங்கு வைக்கிறதுக்காக வந்து சகுந்தலா வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து ஆரம்பிக்கிறாங்க. நலங்கு வச்சு முடிச்சிடுறாங்க. ரேணுகா வந்து வைக்கலான்னு வராங்க. அதே மாதிரி வச்சிடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே வந்து வச்சுட்டீங்க, ஃபங்க்ஷன் நடத்தினதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முடிவுக்கு வந்து வராங்க. மாயா மாயா நீ ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்கிற மாதிரி தெரியுது, ஆனால் என்னன்னு நீ நேருக்கு நேராக வந்து சொல்ல மாட்டேங்கிற. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்ததுலேருந்து சங்கடமாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபங்க்ஷன் போதும், நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே வந்து கடுப்பாயிடுறாங்க ரேணுகா. என்னவா நினச்சிட்டு இருக்க, உனக்காக வந்து எவ்வளோமா தடபடலாம் வந்து ஏற்பாடெலாம் பண்ணிகிட்டு இருக்கோம், நீ மாட்டுக்கு ஃபங்க்ஷன்லாம் போதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்க. நீ செய்யறது ஏதாவது கொஞ்சமாவது நியாயமாக தெரியுதா? ஓ, நான் சொல்கிறது எதுவும் உங்களுக்கு நியாயமாக வந்து தெரியலையா அப்படின்னு சொல்லி மாயா வந்து வேணும்னே வந்து வம்படியாக வந்து வம்பளுக்கு வரும்போது ஜீவா வந்து தடுக்கிறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்கேன், எங்கள் அம்மா கேஷுவலாக கேட்டுட்டு இருக்காங்க, நீ இதுக்கு எடுத்தவங்க கவுத்தவங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க, அமைதியாக மரியாதை கொடுத்து பேச மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது நான் எல்லார்ட்டையும் உண்மையை வந்து சொல்ல போகிறேன், அவளுக்கு வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்க போகுதுன்னு சொல்லி சகுந்தலா வந்து பேசி சமாளிக்க பார்க்குறாங்க. அந்த இடத்துல மேலோட்டமாக ஒரு பக்கம் வந்து மதுமிதாவும் வந்து அதுக்கு அவளுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்க போகுது, ஃபங்க்ஷன் போகுதுன்னா போதும், நம்ம மாட்டுக்கு அவளை ரூம் கூட்டிகிட்டு போகலாம். உடனே கௌதம் வந்து பேசுகிறாங்க உண்மையெல்லாம் தெரியாமல், அவளுக்கு பசிக்கிறனால கூட இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிடுறாங்க மாயா. அனி எதுக்கு நீ, நான் எல்லாத்தையும் சொல்ல போகிறேன், சும்மானே இருங்க, எதுவாக இருந்தாலும் ஓப்பனிங்லேயே வந்து சொல்லிடணும், கடைசி வரைக்கும் ஜவ்வா வந்து இழுத்துட்டு வரதில்ல எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லை, என்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி உண்மையை வந்து புட்டு புட்டு வச்சிடுறாங்க. நான் பியூட்டி பார்லர்லாம் ஒன்றும் போகல, நான் போனதே அங்கே தான் அப்படின்னு சொல்லும்போது சகுந்தலாவுக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டே இருக்காங்க. என்னடா அவ இப்படி சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா சொல்கிற, உண்மையாவா சொல்கிற? ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன். உடனே சந்தோஷம் வந்து பார்க்குறாங்க நம்ம கௌதம். ஆமாண்டா நண்பா, நான் அங்கேருந்து தான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன், மதுமிதா வந்து இது மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி அங்கே போக சொன்னாங்க, நான் போனோடனே வந்து எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, சாரிங்கிற மாதிரி சொன்னோன்னே சந்தோஷ் வந்து அபர்ணா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னடாவே இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லும்போது சாமியா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ரேணுகா வந்து மாயாவை நிறுத்துமா, நீ எல்லாம் இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ எதுக்கு நீங்கள் ஓவராக பேசுகிறீங்க? ஓ, எங்கள் அம்மாவையும் அப்பாவையுமே நீ எதிர்த்து பேசுறியா, பண்ணுறதெல்லாம் தப்பு, இதில் வந்து நல்லது எடுத்து சொன்னால் நீ ஓவராக திமிரா பேசுறியான்னு சொல்லி ஜீவா வந்து கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கலான்னு கை தூக்குறதுக்குள்ளே நம்ம கௌதம் வந்து அடிச்சிடுறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் என்னப்பா பொசுக்குன்னு உன் தங்கச்சியை அடிச்சிட்ட, உன் தங்கச்சின்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஆமாம் என் தங்கச்சி இப்பயும் சொல்கிறேன், எல்லா நேரமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் இவளுக்கு நான் செல்லம் கொடுத்து கொடுத்து ரொம்ப வந்து கெடுத்தது எனக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்குது. இவ எந்த தப்பு பண்ணாலும் கண்டிக்க மாட்டாங்க, என்னது ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டுட்டா எல்லாருமே இழிச்சு வாங்க நினப்பாங்க போல இருக்கு, எங்ககிட்ட கேட்காம இது மாதிரிலாம் ஒரு முடிவு எடுத்திருக்க, என்னால் நம்பவே முடியாது, எப்படி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், நீ என்ன வேணாலும் செய்யலாம், நாங்கள் யாருமே கேட்க மாட்டோம்னு நினச்சிங்களா? மாப்பிள்ளை நீங்களாவது கேட்குறீங்களே. மதுமிதா என்ன மதுமிதா, சாரி கௌதம், அதுக்காக தான் இவளை எங்கேயுமே போக விடக்கூடாதுன்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் இவ இப்படி பண்ணுவான்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் வேற இவளை நினச்சி முட்டாள்தனமான முடிவு எடுத்துட்டேனே, இவ போகிறதுக்கான முக்கிய காரணமும் நானாக அமைஞ்சிட்டேங்கிற மாதிரி ரொம்ப கௌதம் வந்து வருத்தப்படுறப்ப, என்னப்பா செய்யறது, சகுந்தலா தான் முழுக்க முழுக்க காரணம், அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துருச்சுங்கிற மாதிரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து செம கடுப்பாக வந்து ஆகுறாங்க. அந்த இடத்துல நம்ம சகுந்தலா சும்மா வந்து என் பொண்ணை வந்து குறை சொல்லிகிட்டே இருக்காதீங்க, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு. என்னது தெரியாமல் நடந்து போச்சா, என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க சகுந்தலாவை. இவளை மன்னிக்கவே கூடாது, மரியாதையாக சொல்கிறேன், நீ இனிமேட்டு இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான தகுதியை வந்து இழந்துட்ட, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு ஓடிடு. அண்ணா நீ தான் என்னை பார்த்து பேசுறியா? ஆமாம்மா நான் தான் உன்னை பார்த்து பேசுகிறேன். நீ எப்போ இது மாதிரிலாம் ஒரு முடிவு எடுத்துட்டியோ அப்பயே தெரிஞ்சு போச்சு நீ என்னோட தங்கச்சி இல்லைன்னு. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, நான் என்னத்தை சொல்கிறது, நான் ஒரு கனவு கோட்டையோடு இருந்தேன் தாய் மாமா ஆக போகிறேன்னு. ஆனால் நீ என் கனவையே வந்து இல்லாமல் ஆக்கிட்ட. யாரை கேட்டு நீ இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் வந்து பொறுத்து பொறுத்து இருந்த மாயா வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. எனக்கு என்ன வயசாகி போச்சு இப்படியெல்லாம் பேசுறீங்க, தேவைன்னு இருக்கிறப்ப எனக்கு வந்து வரப்போகுது அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியாமா இன்னும் கூட இவளுக்கு வந்து செஞ்சது தப்புன்னு சொல் தெரியிற அளவுக்கு கூட இவ யோசிக்க மாட்டேங்கிறா. நாங்களாம் தப்பாக தெரியணும் அம்மா, இனிமேட்டுக்கு நமக்கு இந்த வீட்டில் என்னம்மா மரியாதை, நம்ம மாட்டுக்கு இந்த வீட்டை விட்டு போகலாம், மாயாவாச்சு இவளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டு போகலான்னு சொல்லிட்டு மாயாவை தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க மாட்டு போகிறாங்க. அம்மா என் மனசு ஃபுல்லாக அவ்வளோ கஷ்டமாக இருக்குமா, இவ என்கிட்ட இது மாதிரி கேட்டாமா, நான் உடனே வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, தேவையெல்லாம் முடிவெடுக்காதங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் மாயா என் பேச்சையே வந்து கேட்காம இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி ஜீவா வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப மதுமிதா வந்து சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், அவள் ஏதோ தப்பு பண்ணிட்டா, இப்போ என்ன பண்ண முடியும், அவளை கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும்ப்பா அப்படின்னு சொல்லலான் இருக்கிறப்ப சகுந்தலா வந்து அப்படியே கடுப்பாகிறாங்க. என்ன மாப்பிள்ள ஓவராக தான் பேசுறீங்கன்னு சொன்னோன்னே ஜீவா வந்து கடுப்பாயிட்டாங்க. அதானே பார்த்தேன், என்னடா இது இன்னமும் வந்து உங்கள் பொண்ணுக்காக வந்து சப்பக்கட்டு கட்டலையேன்னு நினச்சேன். இப்போ யார் பேச்சையும் இது கேட்காம திமிரா வந்து நடந்துக்கிறானா முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான், உங்கள் பொண்ணை நீங்கள் ஒழுங்காக வந்து வளர்க்கல, இதெல்லாம் ஒரு குடும்பமாங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. அண்ணனுக்கு எது சரி எது தப்புன்னு சொன்னாலும் கேட்குற அளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு பக்குவம் இல்லை, அவள் எடுத்த முடிவு தான் கரெக்டுங்கிற மாதிரி முடிவில் வந்து இருக்கா. நாங்கள் என்ன சொல்கிறது, பெரியவங்க என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்குங்கிற கொஞ்சம் கூட யோசிக்க தெரியாதவளாம் வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது என்ன மாப்பிள்ள வார்த்தையெல்லாம் ஓவராக வருது அப்படின்னு சகுந்தலா வந்து திமிரா வந்து பேசுகிறாங்க. அபிஷேக் வந்து கடுப்பாயிட்டாங்க. எங்கள் அம்மாவை பேசுகிற அளவுக்கு ஜீவா நீ வந்துட்டியா, என்னையா நடக்காத விஷயம்லாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி லட்சுமணனும் பேசுகிறாங்க. என் பொண்ணை வேணான்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்னையா தகுதி இருக்குது, எங்கள் வீட்டு பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா அதனால தான் உனக்கெல்லாம் இப்படிப்பட்ட வாழ்வு, இல்லாட்டி நீ எல்லாம் நினச்சி பார்த்துருக்க முடியுமா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க.
ராமகிருஷ்ணன் என்னையா நினச்சிட்டு இருக்க, சொத்து பணம் எப்போ வேணான்னு கிடைக்கும், இல்லை கிடைக்காம கூட இருக்கலாம். ஆனால் எப்படி இருக்கணுங்கிறது தான் முக்கியம். யார்கிட்டையும் கேட்காம வேண்டான்னு முடிவெடுக்கிறதுக்கு இவளுக்கு யார் உரிமையை கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது, நீ ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் பொண்ணு ஏதோ தெரியாமல் சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டான், அதுக்கு போய் ஊதி ஊதி பெருசாக்குறீங்க. ஓ இது தெரியாமல் நடக்கிற சின்ன தப்பா மாயா பண்ணுறது மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கௌதம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. மாப்பிள்ளைக்கு சப்போர்ட்டிவா ஜீவா கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது பாட்டி, நீங்கள் கூட புரிஞ்சுக்காமல் பேசாதீங்க, நம்ம பொண்ணுக்கு தான் சாதகமாக நீங்கள் பேசணும், ரெண்டு பேரோட வாழ்க்கை முக்கியம் தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், அதுக்குன்னு இப்படி தான் எடுத்தவங்க கௌதம்னு முடிவு எடுப்பீங்களா அத்தை, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு ஜீவா வந்து திருப்பியும் சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு செஞ்சது தப்புன்னு கன்னத்தில் ஒரு அடியை போட்டு நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், இனிமேட்டு இது மாதிரி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்கிறவங்க தான் அம்மா. ஆனால் என் பொண்ணு என்ன வேணாலும் செய்யலாம், அதை சமாளிக்கிறதுக்கு நான் இருக்கேன்னு பேசுகிறதெல்லாம் என்ன திமிரு பேச்சு அப்படின்னு சொன்னோன்னே அபிஷேக் கடுப்பாயிட்டாங்க. ஜீவா பார்த்து பேசு, இன்னொரு வாட்டி ஏதாவது பேசுன இங்கே நடக்கிறதே வேறங்கிற மாதிரி லட்சுமணனும் அபிஷேக்கும் வந்து ஜீவாவை அடிக்காத குறையாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னு வந்து கௌதமுக்கு வந்து நல்லா இருந்த குடும்பம், சந்தோஷமாக இருந்தேன், இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னொன்னே எல்லாருக்கும் பணத்தை வந்து அள்ளி அள்ளி கொடுத்து ஃபங்க்ஷனை வந்து டடபடலாம் வந்து ஏற்பாடு பண்ணேன். கடைசியில் வந்து ஏன்டா இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியலன்னு சொல்லி கௌதம் எதுவும் பேசாமல் போகிறாங்க. சகுந்தலா வந்து இன்னொரு வாட்டி வந்து பேசாதீங்க, என் பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் தானே இருந்தாங்க, உங்கள் வீட்டில் ஒன்றும் இல்லைல்ல, நீங்களா எப்படி சமாதானம் ஆகுறீங்களோ அப்போ சமாதானம் ஆகி என் பொண்ணை கூட்டிகிட்டு போனால் போதும், இப்போயே என் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அம்மா ரொம்ப தப்புமா நீங்கள் எடுக்கிற முடிவெல்லாம் அப்படின்னு ரேணுகாவும் ராமகிருஷ்ணனும் பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட வந்து அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.